இறைவா, நீர் என் உள்ளத்தை ஆய்ந்தறியும், என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்து பாரும். திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றாவது வசனம். இன்றைக்கு ஒரு கேள்வியை நீங்கள் உங்களை அதிகமாய் நேசிக்கிறவரிடத்துல எழுப்பி பாருங்க, அல்லது உங்களுடைய நெருக்கமானவர்கிட்ட கேட்டு பாருங்க. அதாவது ஒரு கேள்வி, என்ன கேள்வினா, என்னை நீங்க நேசிக்கிறீங்களா, என்கிட்ட அன்பா இருக்கிறீங்களா, இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. பதில் என்னவா இருக்கும்? ஆமா, உன்னை நேசிக்கிற, இதுல என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை கேளுங்க, அதே கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பியும் கேளுங்க. இது மாதிரி இரண்டு மூன்று முறை கேளுங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஆயிடும், அவங்களுக்கு கோவம் வரும், டென்ஷன் ஆயிடும், பதில் வராது, கோவம் தான் வரும் அவங்களுக்கு நம்ம மேல. அப்போ நம்ம அதிகமா நேசிக்கிறவங்க, நமக்கு நெருக்கமானவங்க, நம்ம விருப்பமானவங்க இடத்துல அவங்க உண்மையிலே நம்ம நேசிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இரண்டு அல்லது மூன்று முறை கேட்கும் பொழுது அவங்க வந்து கோபத்தை தான் அது வெளிப்படுத்துவாங்க. அப்போ நம்ம ஏன் இதை கேட்கிறோம்னா, உண்மையிலே அவங்க நம்ம நேசிக்கிறாங்களா இல்லையா தெரிஞ்சுக்கிறது தான் இல்லையா, வேற ஒண்ணும் கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட பேதுரு இடத்துல இப்படிதான் கேட்டார், நீ என்னை பேதுருவே என் இடத்துல நீ நேசிக்கிறியா அப்படின்னு உயிர் தெழுந்த பிறகு கேட்கிறார். முதல் முறை கேட்கிறார், ஆமா ஆண்டவரை உம்மை நேசிக்கிறது உமக்கே தெரியும். இரண்டாவது முறை கேட்கும்போது அதே உமக்கு தெரியுமே, அதையே கேட்கறீங்க. அவருக்கு மூன்றாவது முறை கேட்கும் போது தான் பயம் வந்துருச்சு அவருக்கு. என்ன இவரு கேட்க, ஏன்னா ஆண்டவர் கேட்கும் போது ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா. இரண்டு முறை கேட்டு இரண்டாவது முறை கேட்கும் போது அவருக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். மூன்றாவது முறை கேட்கும் போது அவருக்கு ஒரு விதமான கலக்கம் வருகிறது. இந்த கேள்வி என்பது நேசிக்கிறாயா என்று கேட்கிறது என்பது நாம உலக பிரகாரமா கேட்கிறோம்ல, இந்த நேசிப்பு என்பது வேற. ஆனால் ஆண்டவர் இயேசு கேட்ட கேள்வி என்பது வித்தியாசமானது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த அன்பு நேசித்தல் என்பது வார்த்தையினால் வருகிறது அல்ல, மாறாக செயல்பாட்டு அளவில வர வேண்டும். அதாவது பேதுருவே நீ என்னை நேசிக்கிறாயா அப்படின்னா, ஆம் நான் நேசிக்கிறேன் என்பது வார்த்தையினால் அல்ல, எனக்காக நீ உயிரை கொடுப்பாயா, எனக்காக நீ ரத்த சாட்சியை மரிப்பாயா, எனக்காக என்னுடைய திருப்பணியில் எடுத்து செய்வாயா அப்படின்றதுதான் ஆண்டவருடைய கேள்வியா இருந்தது. அப்ப அதை தான் நாங்க பேதுரு இரண்டு முறை அல்ல மூன்றாவது முறை அவர் சொல்லி அதை உறுதிப்படுத்துகின்றார். அதனால்தான் பேதுரு இயேசுவுக்காக தலைகீழாய் சிலுவையில் அறையப்பட்டு ரத்த சாட்சியை மரித்தார். ஆகவே என்னை நேசிக்கிறாயா என்பதை தம்முடைய ரத்த சிந்துதல் வழியாக, சிலுவை சாவு வழியாக பேதுரு அதை உறுதி செய்தார். நமக்காக யாரும் மரிக்க வேண்டாம். ஆனால் நாம் உண்மையிலே நேசிக்கிறவர்களா இருந்தால் நம்முடைய விருப்பத்தை இந்த உலக அளவிலே வார்த்தையால் அல்ல, செயல்பாட்டு அளவிலே கொண்டு செல்ல வேண்டும். இயேசுவினுடைய விருப்பம் அதுதான். அப்படி என்றால் இயேசுவினுடைய விருப்பத்தை நாம் நிறைவேறி செய்கிறவர்களாக, அவருடைய திருப்பணிகளை தாங்கினவர்களாக, உலகத்திலே ஆண்டவர் இயேசு நமக்காக உயிர்த்தார், நமக்காக உடன் இருக்கிறார், நம்மை அவர் அதிகமாய் நேசிக்கிறார். அந்த நற்செய்தியை நாம் உலகெங்கும் கொண்டு செல்ல ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அப்ப நம் அருகில் வாழுகிறவர்களிடத்துல நாம் இயேசுவினுடைய நற்செய்தியை கொண்டு செல்வோமா? அப்படி என்றால் அந்த நற்செய்தியை கொண்டு செல்வதின் வழியாக இயேசுவை நாம் நேசிக்கின்றோம் என்பதை நாம் உறுதி செய்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆண்டவருக்காக நம்முடைய வாழ்வை நாம் அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.